அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தை மாத செவ்வாய்க்கிழமை. நம்ம எல்லோரும் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடிட்டுருக்கோம். ஸோ நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபடணும், அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குரிய கிழமையாகிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த தமிழர் திருநாளாம் தை பொங்கல் வந்திருக்கு. அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பொங்கலோடு சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் நம்ம இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளால் நம்ம வாழ்வில் நிச்சயம் நல்ல மாற்றங்கள், நல்ல வளம் பெருகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆன்மீக பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கு இந்த தை மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வழிபடுறதை பற்றி சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். அதோடு இல்லாமல் சக்தியின் அம்சமான வேலை தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடியவராகவும் இருக்கிறார் இந்த முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமானை வழிபட்டால் சிவசக்தியை வழிபடுவதற்கு சமமான பலனை பெற முடியும் அப்படின்னு பல ஆன்மீக சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான முருகப்பெருமானை நம்ம முழு மனசோட நம்பி வழிபடும் பொழுது அவர் நமக்கு கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வழங்குவார். இன்றைக்கி காலையில் நீங்கள் தைப்பொங்கல் சிறப்பாக நீங்கள் பொங்கல் வச்சு நீங்கள் காலையில் சிறப்பாக கொண்டாடி முடித்ததுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம எப்போவுமே செவ்வாய் ஓரையில், அதுவும் தை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. ஸோ செவ்வாய் ஓரையில் முருகனுக்கு வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சு நம்ம வழிபட ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் முருகப்பெருமானுடைய அருள் ஆசீர்வாதத்தில் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பொதுவாக குழந்தை பேர் இல்லாத இருக்கிறது, செவ்வாய் தோஷத்தால் ஏற்படுற பிரச்சனை, சொந்த வீடு வாங்கிறது இல்லை விற்கிறது, இது போன்ற பல காரியங்களுக்காக நம்ம முருகப்பெருமானை வழிபடுவது இருக்குது. இந்த தை செவ்வாயில் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதோடு இல்லாமல் முருகப்பெருமானின் அருளால் நம்ம முன்னேற்றமான வாழ்க்கையை நோக்கி செல்ல முடியும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம இன்னைக்கு சுத்தபத்தமாக எழுந்து குளிச்சுட்டு நம்ம பொங்கல்லாம் வச்சு முடித்ததுக்கப்புறமா நீங்கள் 1 to 2 செவ்வாய் ஓரையிலோ அல்லது 8 to 9 இரவு செவ்வாய் ஓரையிலோ நம்ம இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கு நம்ம செவ்வரளி மாலைகளால் நம்ம மாலையாக கட்டி நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க. முதல்ல பிள்ளையார்கிட்ட முருகனுடைய வழிபாட்டில் எந்த தடையும் வரக்கூடாது அப்படின்னு மனசார பிரார்த்தனை வச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் 8 to 9 முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்பாக நீங்கள் ஷட்கோண கோலம் போட்டுட்டு, நட்சத்திர கோலம்னு சொல்லுவாங்க அதை, அந்த ஷட்கோண கோலத்தை போட்டுட்டு 6 அகல் தீபமோ அல்லது ஒரே ஒரு 6 வெத்தலையை வச்சுட்டு ஒரே ஒரு அகல் தீபமோ அல்லது 6 அகல் தீபமோ ஏற்றி வச்சுட்டு அதில் நெய் ஊற்றி சிகப்பு கலர் திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றிடுங்க. முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக இந்த அன்னைக்கு மாலை நேரத்தில், காலையில் நம்ம பொங்கல் வச்சு படைச்சிருப்போம், மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்காக நம்ம பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு நிவேதனம் செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதோடு கூட 6 கொட்டை பாக்கு, அதில் 6 செவ்வாழை பழங்களை வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாசிப்பருப்பு நெய்வேத்தியத்தையும் வச்சுருக்கீங்க இல்லையா? அதுக்கப்புறம் முருகப்பெருமானோட படத்திற்கு 6 மலர்கள், செம்பருத்தி மலர்களாக இருந்தால் விசேஷம். கிடைக்காதவங்க இந்த ரோஜா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோஜா பூக்களை 6 ரோஜா பூக்களை வச்சுருங்க அந்த வெற்றிலை பாக்கு இதுலேயே. இப்படி நீங்கள் வச்சுட்டு முருகப்பெருமானுக்கும் அந்த 6 ரோஜா பூக்களை வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு முருகப்பெருமானுடைய மந்திரமான சரஹணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சத்தமாக சொல்லாமல் உங்களுடைய மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை 6 தடவையோ அல்லது 18 தடவையோ அல்லது 108 தடவையோ நீங்கள் வந்து இன்றைக்கி 8 to 9 செவ்வாய் ஓரை நேரத்தில் சொல்லுங்கள். இந்த மந்திரங்களை வந்து சத்தமாக சொல்லாதீங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தையும் நீங்கள் சேர்த்து சொல்லுங்கள். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் மனசார சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிட்டு கற்பூர தூபதீப ஆராதனை எல்லாம் காட்டி பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியே நீங்கள் வந்து தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து முருகப்பெருமானை நினச்சி இந்த மாதிரி வழிபாடு மேற்கொண்டு வர நம்ம நினச்ச காரியம் நிச்சயமாக நடைபெறும். வேண்டிய வரத்தை கொடுக்கும் அந்த முருகப்பெருமானுடைய அருள் ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நான் இன்னைக்கு தைப்பொங்கல் திருநாளில் செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதால வெற்றிலை தீப வழிபாடு பண்ணிவிட்டு வேல்மாறல் பாராயணம் பண்ணிவிட்டு நான் என்னுடைய பூஜையை வந்து நான் வந்து இன்றைக்கி நிறைவு பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி பூஜையை பண்ணி உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானுடைய காலடியில் வைக்கணுன்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.